மற்றும் இவ்வுலகத்துளோர்களும் வானுலோர்களும் வந்து வைகளும் கற்ற சிந்தையராய் கருதும் கழி காழி நெற்றி மேலவர் கண்ணினானை நினைந்திருந்திசை பாடுவார் வீணை செற்ற மாந்தரென தெளிமெல்கள் சிந்தையுள்ளே செற்ற மாந்தரென தெளிமெல்கள் சிந்தையுள்ளே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அவிநாசி திருத்தலத்தில் அந்த திருஞான முற்றோதல் தினத்தில் வந்து இறுதியாக காதலாக கசந்து பாடல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அத்தோடு வந்து தீபாரதனை நடைபெற்று ஓதுவா மூர்த்திகள் எல்லாம் வந்து பாட போற்றி திருத்தாண்டகம், அப்புறம் நமச்சிவாய திருப்பதிகம், திருநீற்று திருப்பதிகம் இதெல்லாம் வந்து பாடி பல்லக்கில் வந்து அற்புதமாக அலங்காரம் செய்து திருஞான சம்பந்தரை வந்து கோவில் முழுவதும் வலம் வந்து ஓதுவாமூர்த்திகள் பாட அடியார்கள் வந்து பூமலை தூவ பொன்னம்பல கூத்தன் அருகில் வைத்து தீபாரதனை வந்து செய்யப்பட்டது. ஜோதியில் கலந்த நிகழ்வு மிக அற்புதமாக அடியார்கள் புடை சூழ நடைபெற்ற நிகழ்வும். மற்றும் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த திருஞான சம்பந்தர் தேவாரம் நிறைவு பெற்றதுக்கப்புறம் அந்த வாத்தியக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக தனியாக சிறப்பு செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தங்களும் ஒரு அரை அரை நிமிஷம் ரொம்ப அற்புதமாக ஓதுவா மூர்த்திகள் வந்து தாளம் போட அவர்கள் வாசிக்க மிக அருமையாக இருந்தது. அது ஒரு 2 நிமிஷம் முதல்ல அதுதான் வரும். அதுக்கப்புறம் வந்து ஓதுவா மூர்த்திகள் பாடும் திருஞான சம்பந்தர் அந்த கோவிலில் வந்து அந்த வலம் வந்த நிகழ்வும் பொன்னம்பல கூத்தனோட ஐக்கியமான அந்த நிகழ்வும் வரும். இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 5 பதிவு வந்திருக்கும். ஓதுவாமூர்த்திகள் அற்புதமாக அந்த முற்றோதல் செய்த நிகழ்வு இருக்கும். இது வந்து இறுதி பதிவு பகுதி 6 மற்றும் நிறைவு பகுதி. இதுகாரும் அனைத்து பதிவையும் பார்த்த அடியார்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வந்து இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த அந்த கோவில் அறங்காவலர்கள், அலுவலர் மற்றும் வந்து அனைத்து சிவாச்சாரியார்கள் மற்றும் ஓதுவாமூர்த்திகள், அந்த ஊர் அடியார்கள் மற்றும் வெளியூரிலிருந்து வந்த அடியார்கள், அற்புதமாக பாடிய ஓதுவாமூர்த்திகள் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி சொர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அரசே போற்றி ஊழல் இலங்கி குருமணி போற்றி ஊழல் இலங்கி குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி ஆரமுகமானாய் போற்றி எனக்கு ஆரமுகமானாய் போற்றி ஆரூரமந்த அரசே போற்றி ஆரூரமந்த அரசே போற்றி சீரா திருவையாறா போற்றி
சீரா திருவையாறா போற்றி
காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதினும் நெஞ்சகம் நைவு நினைவில் நாள்தோறும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதினும் நெஞ்சகம் நைவு நினைவில் நாள்தோறும் வஞ்சகம் நற்செயலடி வாழ வந்த உமை அஞ்ச உரைத்தன அஞ்செழுத்துமே
ஆகிவானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மையாழ்வன செந்தழல் ஓங்கிய செம்மை வேதியர்க்கே அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. அஞ்செழுத்துமே பொங்கலர் மதல் வாடி ஐந்தகத்து அங்குள பூதமோ அஞ்ச ஐம்பொழில் தங்கரவில் பழம் அன்றும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. இருமல் தொடர்ந்த போடினோ வெம்மை நரகம் விளைந்த போடினோ இம்மை வினையளர்ந்து எய்தும் போடினோ அம்மையினோ அஞ்செழுத்துமே.
வீடு பிறப்பை
பன்னிரு திருமுறை முற்றோதல் நிறைவுங்க. திருஞான சம்பந்தர்
பிள்ளை கெடுப்பன பிள்ளை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆகி உகப்பன அஞ்செழுத்துமே வண்ணமரோடி மடந்தை பேணின பள்ளை ராவணன் பாடி உயிரன தொண்டர்கள் கொண்டு துதித்த அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான்முகன் காடுதற் போனா சிவன சேவடி செவ்வினாள்தோறும் தேவனம் பேசி பிதற்றுவித்ததற்கு ஆகணமாவன அஞ்செழுத்துமே. புத்த சமந்தர் கழிய பொய் கொடா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவான் வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான
சங்கம் நான் மறை கற்றவன் காரில் மன்னன் உள்விய அற்றமிழ் மாலை ஈரைந்து மஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே நல்லவர் உம்பராவரே.
மந்திரமாவது
நேரு வானவர் மேலது நேரு சுந்தரமாவது நேரு துதிக்கப்படு நேரு தந்திரமாவது நேரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கள் திரு ஆலவாயான் திருநீரு. தருவது நீரு உண்மை தரு நீரு ஓத தகுவது நீரு உண்மையில் உள்ளது நீரு. சீர புனல்வை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரு. முனிவரணிவது நீரு.
அம்மா என்னை உன்னடே புரியுதா?
புகழ்வது நீரு. நிறுத்திடலாம்.
நித்யா.
மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரு. இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, தேசம் தன்னையது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் நீரு, திரு ஆலவாயான் திருநீரு. அருத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணிய பூசும் வெண்ணீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரு. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அகிலை பொழிதரு சூழத்து ஆலவாயான் திருநீரு, மேலது நீரு, என்ன தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாக்கியமாவது நீரு, தராவணமாவது நீரு, வமாவது நீரு, அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரு, நரியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுடை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உழம்பிடருயிரும் இன்பம் தருவது நீரு, ஆளவதுண்டமிடற்றெம் ஆலவாயான் திருநீரு. களோடு சாக்கிய கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரு, கருத இனியது நீர், என் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு, அந்த தவர் பணிதேத்தும் ஆலவாயான் திருநீரு. விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் ஓசுர ஞான சம்பந்தர் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணியாகின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. ஏத்த வந்தாரெல்லாம்
வந்த பாசம் மறுக்க வல்லார்களே.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சம்பந்த பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.